இல்லடி அப்பா, யார் இவன் டயர் கொண்டு கால் வரா? டேய் யாரா யார் இவன்?
மாப்பிள எப்ப மாப்பிள வந்தீங்க?
உன் அப்பனாடி இவன் போறாங்க உன் கதையை புள்ள.
நானும் பாக்குறேன், ரொம்ப ஓவரா போற.
அவனே வெளியிலேருந்து வந்திருக்கிறான். இது இல்லாத குறைலாம் சொல்றான்.
பெரிய மனுஷன் அன்னைக்கு அப்படியே என்னைய பிடிச்சி தள்ளுற.
இல்லாத
உன் பெரியம்மா என்னன்னா சைனாக்காரி மாதிரி இருக்கா, இவன் என்னன்னா ஆப்பிரிக்காரி மாதிரி இருக்கா, நீ என்னன்னா கருங்குரங்க மாதிரி இருக்க. இது என்ன, இது என்னது குடும்பமா இல்ல வேற கிரகத்துக்குள்ள தான் நான் வந்தேன் நானு?
கீழே
என்னடி உங்க அப்பனை அடிச்சா உனக்கு நோவு?
ஏய் குரா
ஏய் ஏய் ஐயோ, இப்ப சம்பாரிச்ச படத்துல கேட்டா அடிக்கிறாங்க. ஐயோ அடுத்து என்ன அடிக்கிறீங்களா?
வாடா. வாடா.
வாங்கடா பேசிக்கிட்டு நடக்குது.
ஏய் அடி விட்டா இதான் பண்றீங்க.
உங்களை உங்களுக்கெல்லாம் அடக்கிறதுக்கு ஆம்பளை இல்லாத நீங்க பாட்டுக்கு ஆடிக்கிட்டு ஊர் மேய்ஞ்சிட்டு திரியுறீங்க. கேட்கறவன் கேன பையலா இருப்பான். உங்களுக்கு கேட்ட கணக்கு கேட்டா இல்லடி அப்பா, யார் இவன் டயர் கொண்டு கால் வரா? டேய் யாரா யார் இவன்?
மாப்பிள எப்ப மாப்பிள வந்தீங்க?
உன் அப்பனாடி இவன். ஏடி உன் அப்பா வயசுக்கு டயர் அடிக்குது.
எப்ப மாப்பிள வந்தீங்க?
அத்தாண்டி குடும்பம் இந்த மாதிரி அதான் கேட்கறேன், குடும்பம் இந்த மாதிரி நாசமா போனா அப்படி தாண்டி போவோம்.
நான் கையில் சொன்னாரு.
என்ன இது வேற உனக்கு
இல்லை மாப்பிள, பஞ்சர் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
பஞ்சர்? ஏண்டி
அது அப்படியே டயர் மாப்பிள்ளை வந்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதான் டயர் ஓட்டிக்கிட்டே வந்துட்டேன்.
ஆமா மாப்பிள்ளை வந்திருக்கான், பாக்ஸ் பாக்ஸா சுட்டு சுட்டு எடுத்து வந்திருக்கான். ஒரு பெரிய மனுஷன் மாதிரி நடந்திருக்க டயர் கொண்டு வந்து உன் அப்பங்கார கால் சத்துக்குள்ள விடுறான். ஏய் நீ எங்கேயா போன மணாலா?
அப்பா வந்தெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காரு, என்ன கேளு.
ஏன் மாப்பிள பொண்ணு ஏன் திட்டுற பிடிச்சிக்கிட்ட?
யாரு யாரு பொண்ணாயா பெத்து வச்சிருக்க?
ஆ
ஊர் மேஞ்சதெல்லாம் கொண்டாந்து ஏன் தலையில கட்டி ஏன் உயிரை வாங்க வைக்கிறியா?
பாருப்பா
யாரு பாரு.
ஒரு நாளைக்கு 5 தடவை ஓட்ட விட்டு போவோம், வெளியே வரும். நானே கண்டுக்கிறதில்ல, நீ ஏன் கண்டுக்கிறா? ஆ
உனக்கெல்லாம் இதுக்கப்புறம் என்னது மாமனான்ற மரியாதை போச்சுடா உனக்கு. நீ எப்ப கொண்டாந்து டயரை வந்து கால் சந்துக்குள்ள விட்டியோ அதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னடா
நீ பெரிய ஆடாங்கிற போடாங்கிற ஒரு மாமனா?
ஏண்டி இவன் எனக்கு மாமாவா இல்ல ஊருக்கு மாமாவான்னு தெரியல. வெளியில டேய் அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ அப்படிலாம் சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க. ஆ
பேசலாம் பாரு கேன பையன். பாக்குறதுலாம் மாமா வேலை. கடைசியில வந்து அப்படிலாம் சொல்ல, இதுல வர இவன் வந்து வாடான்றாலாம் போடான்றாலாம்.
மாப்பிள்ள இவன் சும்மாலாம் கத்தக்கூடாது. உள்ளே வந்து ஆயிடுச்சு வந்து உள்ளே வந்து உட்கார வச்சு பேசுங்க வாங்க.
அப்புறம் சும்மா கத்தாத இல்ல கட்டிங் போட்டு வந்து கத்துணுமா நானு?
ஆ ஏய் வீட்டுக்குள்ளே வச்சு பேச நான் வீதியில் வச்சு பேசுவாங்க.
இல்ல கேக்குறேன். ஐயோ அக்கா, இந்த நாயமாக்கா இதெல்லாம் ஏக்கா இது அடுக்குமா?
ஒக்காக்காரி எங்கே போனா? ஒக்காக்காரி எங்கே போனா?
ஐயோ என் பணம் புல்லா போச்சு, என் பணம் புல்லா போச்சு, நான் என் பணம் புல்லா போச்சு, பணம் புல்லா போச்சு.
ஆ எப்போ பணம் போச்சுன்றான், நீ பணம் போட்டு விடலன்ற நீ.
அப்புறம் உன் கதையை புள்ள.
நானும் பாக்குறேன், ரொம்ப ஓவரா போற.
அவனே வெளியிலேருந்து வந்திருக்கிறான். இது இல்லாத குறைலாம் சொல்கிறான்.
பெரிய மனுஷன் அன்னைக்கு அப்படியே என்னைய பிடிச்சி தள்ளுற,
இல்லாத குறைக்கிறான்.
ஏண்டி இங்க பாரு, நான் கையை வைக்க கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன் உன் மேல.
கேக்குற.
புரியுதா? நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்க.
சொல்லு.
உன் மேல கையை கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
மைனரு.
ஆமா மைனர் தாண்டி, மைனர் குஞ்சிடி நானு.
என்னால என்ன பண்ண முடியும்? செஞ்சுக்க, ஒன்றும் கொடுக்க முடியாது.
ஆமா உன்னை புடுங்க முடியாது தானே, புடுங்க முடியாது தானே.
அப்படியே வச்சுக்க.
எல்லாம் காசு தான் கரையா நின்று போச்சுன்ட்டு வேற என்ன பண்ண முடியும்?
கொஞ்ச நாள் கரெக்டாக தான் மாப்பிள்ளை இருந்தாங்க.
நான் என்ன சொல் ஆ ஆ சரிங்க.
அவ பெரியக்கா கூட சேர்ந்தா இவ்வளோ மோசமாயிட்டா.
ஆ பெரிய கண்ணல்ல சரிடா.
ஆ
டே உனக்கு இதுக்கப்புறம் மரியாதைலாம் கொடுக்குற மாதிரி இல்லை. எனக்கு ஒரு சந்தேகம்டா, நல்லா புரியுதா? ஆ உன் பெரியம்மா என்னன்னா சைனாக்காரி மாதிரி இருக்கா, இவன் என்னன்னா ஆப்பிரிக்காரி மாதிரி இருக்கா, நீ என்னன்னா கருங்குரங்க மாதிரி இருக்க.
ம்
இது என்ன, இது என்னது குடும்பமா இல்லை வேற கிரகத்துக்குள்ள தான் நான் வந்தேன் நானு?
மரியாதை பேசுக்கடா.
ஏய் என்னடா மரியாதை உனக்கு?
ஏன்? ஆ
ரொம்ப ஓவரா போற.
ரொம்ப ஓவரா போகல, கரெக்டாக தான் கேட்டுருக்கிறேன். அனுப்பிச்சு விட்ட காசை கேட்டா உங்க அப்பங்காரன் ஒரு கணக்கு சொல்றான், நீ ஒரு கணக்கு சொல்ற. ஏண்டி சம்பாதிச்சதை கணக்குன்னு கேட்டா நீங்க பேசுங்க, நீங்க எல்லாம் குடும்பமா சேர்ந்து கூத்தடிப்பீங்க. பேசுற வாயை திறந்து சும்மா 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 பேசாதீங்களா?
ஏ, சும்மா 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 அப்படிலாம் பேசாதீங்க.
அப்புறம் என்னடி உங்க அப்பா எனக்காடி மாமாவா இருந்தா ஊருக்கெல்லாம் மாமாவாடே இருந்தாண்டி, அவனுக்கு என்னடி மரியாதை?
ஏ, அப்படிலாம் பேசக்கூடாதுடா, அப்படி பேசாதடா, அப்படி பேசக்கூடாதுடா.
நான் அப்படிதானே பேசுவேன், என்னடா பண்ணுவேன்? அப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவேன்? ஏன்னா குடும்பம் வச்சு வச்சிருக்கீங்க இல்ல, குடும்பம் வச்சு இல்ல கேட்கிறேன், மரியாதை அவ்வளவுதான் உங்களை சொல்லிட்டு நான் உங்களை மரியாதை என்ன என்ன என்னடி உங்க அப்பனை அடிச்சா உனக்கு நோவு?
ஏய் உரா, குரா உரா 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 வாய்.
ஏய் ஏய் யாரு யாரு யாருக்கு மோதிங்க? உங்க அப்பனை விட்டு, உங்க அப்பனை விட்டு எல்லாம் குடும்பம் சேர்த்து நல்லா சம்பாதிச்ச காசுல கேட்டா குடும்பமே சேர்த்து அடிக்கிறீங்களாடா பாய்.
ஏய்
ஐயோ யாரு கேட்க ஆள் இல்லையா?
ஏய்
ஐயோ இப்ப சம்பாதிச்ச படத்துல கேட்டா அடிக்கிறாங்க. ஐயோ அடுத்து என்ன அடிக்கிறீங்களாடா?
கோடா. ஆ ஆ ஏய், அடி விட்டா இவதான் இதா பண்றீங்க.
வாங்கடா பேசிக்கிட்டு நடக்குது. என்ன ஏறா உங்களை இதுக்கப்புறம் மரியாதை அவ்வளவுதான் அன்னைக்கு.
ஆ ஏய்
ஏய் வாங்கடா ஆடி யாரு அடிக்கிறா?
ஏய்,
விடா யாருக்குடா உன் பொண்ணை ஊரு மேல விட்டுட்டு நான் அனுப்பிச்சு விட்ட காசை பூரா கட்டு குடும்பமே சேர்ந்து அடிக்கிறீங்களா எல்லாரும்?
ஒரு வயசானவங்க கூட பார்க்காத அடிக்கிறாரா?
குடும்பமே சேர்ந்து யாரு யார் வயசை நான் பாக்குறேடா.
வயசானவங்க கூட பார்க்காத.
ஐயோ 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 காப்பாத்துற இருடா, உங்களை பஞ்சாயத்து வச்சு என்ன பண்ற பாக்கல.
ஆ விடுமா, பார்த்துக்கலாம் அவனை. ஏய், யாரா பஞ்சாயத்து வைக்க சொல்றா?
சம்பாதிச்ச காசுல கொடுத்தா ஐயோ அப்பா எல்லாரும் கேளுங்க, யாரோ அடிக்கிறாங்க.
யார் பஞ்சாயத்து? ஏய், எங்கடா பஞ்சாயத்து வைக்க?